ரிஷப ராசி நபர்களுக்கு இது வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ. இந்த வீடியோவுடைய தலைப்பு அதாவது ரிஷப ராசி நபர்களுக்கும் சொத்துக்களும், ரிஷபராசி நபர்கள் ப்ளஸ் சொத்துக்கள் ப்ராப்பர்ட்டி, இது வந்து வரக்கூடிய வருங்காலத்தில் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு தரும் அப்படின்பது தான் பார்க்க போகிறோம். ஏன் ரிஷப ராசிக்கு இது வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, 24ஓடைய இறுதி பகுதியில் லைஃப் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ 25, 26 இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம சந்திச்சாக வேண்டும். அப்படி இருக்கிறப்போ ரிஷபராசி நபர்கள் அடுத்த ஆண்டு, அதற்கு அடுத்த ஆண்டு இப்படிலாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அன்றாட பிரச்சனைகள் அப்படிங்கிறது சமாளிக்கலாம். இருப்பினும் வாழ்க்கையோடைய லட்சியத்தில் ஒரு மிக முக்கியமான பகுதி வந்து அவரவர் அனுபவிக்கக்கூடிய சொத்துக்களை வச்சு நல்லது கெட்டதை அனுபவிக்கக்கூடிய விஷயங்கிறது லைஃப்பில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். பலருக்கும் சொத்துக்கள் மீது ஒரு அலாதியான ஒரு நம்பிக்கை, ஆசை இப்படிலாம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விருப்பங்களை நம்ம எந்த விதத்தில் அணுகுனா சரியாக இருக்கும், இல்லை எந்த அளவுக்கு நம்பலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வரக்கூடிய காலகட்டத்தில் ரிஷபராசி நபர்கள் உங்களுடைய சொத்துக்களை எப்படி நீங்கள் அணுகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நிச்சயமாக எந்த ஒரு சொத்துக்களாக இருந்தாலும், அது சொத்துனா பொதுவாக வீடு, இடம் அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் அசையும் அசையா அப்படிங்கிற ஒரு சொத்துல எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வாகன அமைப்பு, நீங்கள் ரொம்ப லைக் பண்ணக்கூடிய ஏதாவது முக்கியமான ஒரு பொருள், அடுத்ததாக இடம், வீடு, இந்த மாதிரியான ஒவ்வொரு சொத்துக்களாக நம்ம பாவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வரக்கூடிய அடுத்த ஆண்டுக்கு நிச்சயமாக குரோத்துங்கிறது இருக்குமா இல்லையா என்கிற கேள்விக்கு பதிலாக இருப்பதை காப்பாற்றி கொள்வது மிகவும் சிறந்தது அப்படி என்பது அர்த்தம். காரணம், அடுத்த ஆண்டுலேருந்து சில கோச்சார கிரக நிலைகள் ரிஷபராசிக்கு சொத்துக்கள் விஷயத்தில் ஒரு சாதகமான ஏறுமுகமான ஒரு சூழ்நிலையை தருவதாக இல்லை. அப்படின்னாக்கா நீங்கள் என்னென்ன விஷயத்துல நம்பலாம் நம்பக்கூடாது என்பதை தான் பேச போகிறோம். பொதுவாக ஒரு சொத்து இருக்குது, அந்த சொத்து அடுத்த வருஷம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வெறும் வாய் வார்த்தைகள் நம்பிக்கையாக போகலாம், நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. கிறிஸ்டல் கிளியராக தெளிவாக கிடைக்குமா கிடைக்காதா அப்படி என்பதை நீங்கள் அணுக ஆரம்பிக்கலாம். ஒரு சொத்துக்களை பாகம் நமக்கு கொஞ்சம் கூட கொடுப்பாங்கல்ல, நமக்கு வர வேண்டியது வந்துடும் அப்படி என்கிற ஒரு நம்பிக்கை தேவையில்லை. என்ன இருக்கும் என்ன கிடைக்கும் அப்படி என்பது யார் தலைமையில் பிரிக்கிறீங்களோ நிச்சயமாக நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு வேணுங்கிறத டேக் ஓவர் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடலாம். அடுத்த வருஷத்துக்கு மேற்பட்டு அந்த விஷயங்கள்லாம் வாய்ப்புகள் குறைவு.
நமக்கு இவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிறது சொத்துக்கள் விஷயத்தில் ரிஷபராசி நபர்கள் நம்ப தேவையில்லை. ஒரு சொத்துக்களை வாங்க போறீங்க அப்படின்னாக்கா அது பயன்படுமா என்றால் நிச்சயமாக ஜாதக அமைப்புகள் நன்றாக இருந்தால்தான் கை கொடுக்கும். அதர்வைஸ் ஏன்டா வாங்கணும் அப்படி என்பது பின்னாடி தலைவலியாக மாறும். அடுத்ததாக ஒரு வாடகை வீட்டிலேருந்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு கூட போவீங்க, இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட ஷிஃப்ட் ஆவீங்க. அப்படி என்பது உங்கள் கையில் கண்ட்ரோல் இல்லாமல் அடுத்தவர்களுடைய கண்ட்ரோலில் நீங்கள் மாறும் பட்சத்தில் அது உங்களுக்கு நீடிக்குமா என்பது கேள்விக்குறிதான். புரியுதுங்களா? அடுத்தது ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க, இடத்த விற்க போறீங்க, விற்று ஓரளவுக்கு பணத்தை பார்த்துடலாம், சொத்துக்களை வச்சு ஒரு பணத்தை பார்த்துடலாம், அந்த பணத்தை வச்சு ஏதாச்சும் ஒரு நல்ல காரியங்கள் பண்ணலாம், இதை விற்றுட்டு இன்னொரு நல்ல காரியம் பண்ணணும், இதை விற்றுட்டு ஒரு கடன் அடைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த தொகை கிடைக்குமா என்பது சந்தேகம். நண்பர்களோட கூட்டு சேர்ந்து ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதாவது சாதகமாக கிடைக்குமா என்றால் உங்கள் இது மட்டும் வேலைக்கு ஆகாது. நண்பர்களோட விஷயம் அவங்களுக்கு தேவையானது போயிட்டுருக்கும், உங்களுக்கு கிடப்பிலே போடப்படும். அந்த விஷயங்கள் ஃபர்தராக உங்களுக்கு நல்லபடியாக அமையாது. இல்லை யாராச்சும் சொத்து தர்றாங்க, சொத்துக்களை வச்சு ஒரு பணத்தை வந்து பெருக்கிக் கொள்ளலாம், பணத்தை வாங்கிக்கலாம், கொடுத்த பணத்துக்கு சொத்துக்களாக வாங்கிக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஏதாவது வெயிட்டிங்கில் இருந்தீங்கன்னா அதுலேயும் ஒரு தலைவலி வரும். சொத்துக்கள் விஷயத்தில் ஒரு ஏமாற்றத்தை நீங்கள் சந்திக்கிற மாதிரி வரும். அது உங்கள் சொத்தோ அடுத்தவங்க சொத்தோ ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு சொத்துக்கள் விஷயத்தில் ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கிற மாதிரி வரும். இதே அமைப்பு தான் வாகன அமைப்புகளுக்கு இதே விஷயங்கள் ஒத்து வரும். ஸோ சொத்து விஷயத்தில் இடம், வீடு, இது மாதிரி ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். சொத்து விஷயத்தில் ரிஷபராசி நபர்கள் 2025 எதிர்பாராத சின்ன சின்ன தலைவலிகள்லாம் பெரிதாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக இப்போதைக்கு உள்ள ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் இந்த 25க்கு முன்னாடி 24 அப்படிங்கிற ஒரு கணக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாச்சும் ஒன்று பண்ண முடியும். இப்போதைக்கு சில விஷயங்கள் சாதகமாக இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் அணுகும் பட்சத்தில் சில விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராக நடக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஆண்டுக்கு மேலே நீங்கள் வந்து நம்பிக்கையின் அடிப்படையிலே நீங்கள் செயல்படும் பொழுது அங்கே வந்து தலைவலிகள் மட்டும்தான் உருவாகுமே தவிர திடீர்னு உங்களுக்கு நில உழைஞ்ச போன மாதிரி இப்படிலாம் ஆகுமான்னு நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு வருத்தத்தை கொடுப்பதற்கான வழிகள் இருக்குது. ஏதாச்சும் இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போய் செட்டில் ஆகலான்னு நீங்கள் போனால் கூட அங்கே வந்து உங்களோட லைஃப் ஸ்ட்ரக்சர் அமைப்புகள் சுருங்கி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பலருக்கும் வாஸ்து பஞ்சாயத்து, வாஸ்து என்பது உண்மையே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வாஸ்தை பார்த்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செஞ்சு பணத்தை கணத்தில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாஸ்துவின் அடிப்படையில் நீங்கள் போகும் பட்சத்தில் அது வந்து தேவையில்லாத தலைவலியாக போகும். ஜாதக ரீதியாக இல்லாத ஒரு நேரத்தில் ஒரு சொத்தை வாங்கி போடுறேன், அதெல்லாம் க்ரோத் ஆகும் அப்படிலாம் போட்டிங்கனாக்கா ஃப்யூச்சரில் அதெல்லாம் பலன் அளிக்காமல் போகும். ஒரு வீடு கட்டுறது கூட இடம் வாங்குறீங்கன்னா கூட கரெக்டாக அக்யூரஸியாக பார்த்து அளவு அதெல்லாம் பார்த்து கரெக்டாக பண்ணணும். பின்னாடி பக்கத்து இடத்துல இருந்து கூட உங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ 25 அதனை அடுத்து வரக்கூடிய 26 இந்த மாதிரி காலகட்டத்தெல்லாம் சொத்துக்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணுவது உங்களுக்கு பாசிட்டிவாகவோ இல்லை ப்ளஸ்ஸாக அமைகிறதுக்கு பதிலாக சொத்துக்களை இழக்கிறதுனால உங்களுக்கு அதுக்கப்புறம் பிரச்சனையிலேருந்து ஒதுங்கினப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். புரியுதுங்களா? அதனால் நேரங்காலம் பார்த்து டைமிங் இருக்கிறப்பயே எல்லாம் சரியாக பண்ணிக்கிறது. இந்த 24 கடைசி பகுதியில் சில விஷயங்கள் ஒத்து வரும். இதை ஆற போட்டு ஏதாச்சும் செய்யலாமா அப்படின்னா விஷயங்கள் 25லேயும் கை கொடுக்காது, 26 அந்த மாதிரி கணக்குலேயும் கை கொடுக்காது. ஸோ இதெல்லாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக நடக்குமா? எல்லா ரிஷபராசிக்கும் சொத்துக்கள் விஷயத்தில் இப்படி தான் நடக்குமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. யாருக்கு இது மாதிரி கெடு விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் ஒரு வலுவான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் ஒரு சின்ன எறும்பு கடித்த மாதிரி பிரச்சனைகளுங்கிறது அவரவர் விரலுக்கு ஏற்ற வீக்கங்கிற மாதிரி சின்ன சில லெவலில் வந்துட்டு போகும். ஆனால் பிரச்சனைகள்ங்கிறது அதை சமாளிக்கக்கூடிய திறமை நமக்கு வேணும் இல்லையா? அது ஜாதக ரீதியாக வலுவாக இருக்கும் பட்சத்தில் இந்த பிரச்சனைலாம் சமாளிக்கலாம். ஜாதக ரீதியாக அங்கேயும் ஆட்டம் காட்டுற மாதிரி இருக்குனாக்கா அந்த பிரச்சனைலாம் குறைபாட்டுடன் அதிகமான வருத்தத்துடன் முடியும். மிக முக்கியமாக வீடு கட்ட போகிறேன், ஃபேமிலியாக சேர்ந்து குடும்பமாக சேர்ந்து 2 பேர் 3 பேர் பாட்டாராக சேர்ந்து வீடு கட்ட போகிறேன், அண்ணன் தம்பிலாம் பணத்தை போடுறோம் அப்படிலாம் சேர்ந்து வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு நீங்கள் ஒரு களத்தில் ஒரு ஐடியாவோட நீங்கள் இறங்குறீங்கன்னா பாதிக்கப்படுவது என்னவென்றால் ரிஷபராசி நபராக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இயற்கையிலேயே பாச உணர்வு அதிகம் அப்படிங்கிற ஒரு காரணத்தில் பின்னாளில் சொத்து பாக பிரிவினை பஞ்சாயத்துலாம் வந்துச்சுன்னா நீங்கள் தான் பாதிக்கப்படுவீங்க என்பது அர்த்தமாயிடும். அதனால் உங்களுக்கு அங்கே காலத்துக்கும் பயன்படுமா? ரிஷபராசி நபர்கள் ஒரு ஃபேமிலியாக சேர்ந்து ஒரு வீடு கட்டுறீங்க, கூட்டாளிகளோட சேர்ந்து ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறீங்க, ஒரு வாடகைக்கு விடுறது கட்டுறீங்க, நீங்கள் ஒரு பணத்தை போடுறீங்க, இந்த மாதிரி கூட்டு சேர்ந்து ஒரு பில்டிங் கட்டுறீங்க, வீடு கட்டுறீங்க, குடும்பமாக சேர்ந்து செய்கிறீங்க, அந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த இடம் பிரயோஜனப்படுமா? நீங்கள் யதார்த்தமாக செய்வீங்க, மற்றவர்கள் பின்னாளில் சூசகமாக ஏதாவது செஞ்சு உங்களை மாட்டி விட்ருவாங்க. தேவையில்லாமல் செஞ்சுட்டேன், அதுக்கப்புறம் எங்கேயும் போய் நிற்க முடியாது. ஏன்னா ஒரு வீடு கட்டுறீங்க, பணத்தை போடுறீங்க, அதுக்கப்புறம் காசு இருக்காது, உங்களுடைய அன்றாட பொழப்பை தான் தள்ள முடியும். அதுக்கப்புறம் இந்த இடமும் உனக்கு இல்லை அப்படின்னு ஏதாச்சும் ஒரு கேள்விக்குறிகள் வந்துச்சுன்னா பின்னாளில் அதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயும் போய் நிற்க முடியாது, பணத்துக்கும் கேரண்டி இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறனால ஒரு உங்களுக்கு உங்கள் ஜாதக ரீதியாக நமக்கு இந்த வீடு கட்டுனா நிலைக்குமா, நம்மளால் இருக்க முடியுமா, நமக்கு இங்கே தான் இருக்கக்கூடிய பாக்கியம் இருக்கா அப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அடிப்படை ஐடியாவோட நீங்கள் எல்லா விஷயத்துலையும் போகலாம். பொதுவாகவே ரிஷபராசி நபர்கள் நீ வரக்கூடிய காலகட்டத்தில் சொத்து ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உங்களுக்கு சாதகமாக கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் சுய ஜாதக ரீதியாக டைமிங் எப்படி இருக்குது என்று தெரிந்து கொண்டு சொத்துக்களை நான் வச்சுக்கலாமா, வச்சுக்க கூடாதா, பிரிக்கலாமா, பிரிக்கக்கூடாதா, வாங்கலாமா, வாங்கக்கூடாதா, மாற்றலாமா, மாற்றக்கூடாதா, இல்லை டாக்குமெண்ட் பிரச்சனை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? டாக்குமெண்ட் ரீதியாக பிரிவுகள் அப்படிங்கிறத கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே சொத்துக்கள் ரீதியாக நீங்கள் எதுவுமே ஒரு ஐடியாவோட போகிறது நல்லது. நம்பிக்கையின் அடிப்படையில் சும்மா வாய் வார்த்தைகள் நம்பி செய்வது ஒத்துமையாக வராது, அது வந்து தொந்தரவாக போய் முடியும். அதே போல் ஒரு சொத்து வாங்குறீங்க, டாக்குமெண்ட்டை வச்சு கடனை வாங்கி எதாவது செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த சொத்துக்களால் கடனை வாங்கி கடன் வந்து உங்களுக்கு வேறு மாதிரியாக போயிடும், கட்டி பிடிக்க முடியாது. சொத்து வாங்குறதுனால உங்களுக்கு வேலை வாய்ப்பு இழப்பீங்க. ஸோ அந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலைகள் போகும். இதே மாதிரி தான் வண்டியோடைய புக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வாகனத்தின் அடிப்படையில் சொத்தை வச்சு ஒரு கடனை வாங்குறது, கடனை கட்டிடலாம், அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலான்னா சொத்துக்களை மையப்படுத்தி ஒரு கடனை வாங்கி போட்டு உங்களால் கடனை திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ அந்த அடிப்படையில் அந்த மாதிரி செயல்படக்கூடாது. ஸோ உங்கள் சைடு உங்கள் பக்கம் வலுவாக எந்த ஒரு விஷயம் இல்லாமல் நம்பிக்கையின் அடிப்படையில் அடுத்தவர்களுடைய செயல்பாடு, அடுத்தவங்க இழுத்தழுப்புக்கு நீங்கள் போகும் பட்சத்தில் சொத்துக்கள் விஷயத்தில் சொத்துக்கள் மூலியமாக உங்களுக்கு தலைவலிகள் ஆரம்பமாகும் ரிஷபராசி நபர்களுக்கு நெக்ஸ்ட் இயர். அதற்கு தான் இந்த வீடியோ முன்னாடியே கொடுக்குறேன். சில விஷயங்கள் நீங்கள் ஐடியா பண்ணுவதற்கு சரியாக இருக்கும் என்ற ஒரே அடிப்படையில்.